Welcome to Mobile Magic. Mobile Magic நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயம்புத்தூர் காந்திபுரம் அஞ்சாம் நம்பர் வீதியில் இருக்கு. கிராஸ்கட் ரோட்ல கணபதி சில்க்ஸ் அப்படிங்கிற துணிக்கடை இருக்கும். அதுக்கு தொட்ட சந்துக்குள்ள வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு ஏழாவது பில்டிங் மொபைல் மேஜிக், சகப்பு கலர் போர்டு, இதுதான் நம்ம கடை. இது எல்லாமே நம்ம கடையில் இருக்கிற நியூ ஸ்டாக்ஸ். எல்லா ஸ்டாக்ஸுமே இந்த ஸ்டாக் ஃபுல் அப்டேட் போடுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்குறோம். அது போக போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லபடியாக முடியுது. Wish you happy new year அப்படிங்கிற செலிப்ரேஷன் கொடுத்துட்டு நம்ம என்னென்ன அப்டேட் பண்ண போகிறோம், என்ன இந்த வருஷத்துலேருந்து புதுசாக என்ன மாற்றி இருக்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்தில் நம்ம புது அப்டேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எப்பவும் போல் நம்ம யூடியூப் சேனல்லையும் போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெப்சைட்லேயும் இருக்கும். அது மூலிமா நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க எப்பவும் போல் வாட்ஸ்அப்பில் என்ன பட்ஜெட்னு மெசேஜ் போட்டிங்கன்னா அது தகுந்த மாதிரி நம்ம எல்லா டீட்டெயிலுமே அப்டேட் பண்ணி விடுவோம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி ரேட் ஓகேவாக இருந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போட்டுவிட்டு அட்ரஸ் போட்டுவிட்டிங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் பார்சல் போடலாம். இல்லை அப்படிங்கிறவங்க நேரில் வந்து கடைக்கு வந்து பொருளை பார்த்தும் கூட தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட எல்லாமே தெளிவாக நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக புதுசு மாதிரி இருக்கும். எந்த குறையும் இருக்காது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. ஒருவேளை ஏதாவது குறைகள் இருந்தாலும் தாராளமாக அந்த பொருளை வாங்கிட்டு அதுக்கு தகுந்த பொருளை நாங்கள் வேறு மாற்றி கொடுத்துருவோம். இல்லை அப்படின்னா செவன் டேஸ்க்குள்ளே கேரண்டி, என்ன குறை இருக்கோ தாராளமாக ரிட்டர்ன் பண்ணிட்டு பேமெண்ட் கூட வாங்கிக்கலாம். இந்த வருஷம் புது அப்டேட் எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்மள்ட்ட செட் வாங்கின எல்லா கஸ்டமருக்குமே தெரியும் நம்ம டெம்பர் பவுச் கேபிள் ஹெட்ஃபோன் கொடுத்துட்டு இருந்தோன்னு. இப்போ அந்த ஹெட்ஃபோனை ட்ராப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏர்பேட்ஸ் உள்ள கொண்டு வரோம். ஏர்பேட்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துர்லான்னு எல்லாத்துக்கும் ஏர்பேட்ஸ் ஃப்ரீ. மொபைல் எடுக்கிற எல்லாத்துக்குமே temper pouch cable with AirPod. இந்த ஏர்பேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவலில் இருக்கும். ஒர்த்தபிள் யூசேஜ் எல்லாமே அருமையாக இருக்குது. பீஸு நல்லாவும் இருக்கும், குவாலிட்டியும் பக்காவாக இருக்கும், செட்டும் செம்மையாக இருக்கும். இந்த வருஷம் அப்டேட் உங்களுக்கு இதுதான். AirPod with temper pouch cable headphone and parcel. எந்த ஊராக இருந்தாலும் பார்சல் போடலாம். இல்லை நேரில் வந்தாலும் தாராளமாக நேரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு ஆஃபர் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட ஒரு நம்பர்ஸ் இருக்குது. அந்த க சப்ஸ்கிரைபர் நம்ம கடைக்கு வந்தாங்க, கோயம்புத்தூர் வராங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக டெம்பர் ஒட்டி கொடுக்கலாம். இந்த மாதம் கடைசி வரைக்கும், அதாவது ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் டெம்பர் என்ன மாடலாக இருந்தாலும் டெம்பர் ஒட்டி கொடுத்துடலாம். எட்ஜ் டைப் இருக்கிற செட்டுகளுக்கு ஃப்ரண்டில் ஸ்கின் ஒட்டி கொடுத்துடலாம். அது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும், அது காம்ப்ளிமெண்ட்ரி பேமெண்ட் கிடையாது. மொபைல் எடுக்கணும் எடுக்கலங்கிறதெல்லாம் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும் போதும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம், என்னென்ன ரேட்டில் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மள்ட்ட இருக்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜ் டைப் டிஸ்பிளே. எட்ஜ் டிஸ்பிளேல எல்லா மாடலுமே நம்மள்ட்ட எப்பவுமே இருக்கும். எல்லாமே தெளிவான கண்டிஷனில் பிராண்ட் நியூவாக வித் கம்பெனி வேரண்டியோட பாக்ஸ் ஃபுல் கிட்டோட தான் இருக்கும். நம்மள்ட்ட மொபைல் மட்டும் இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஸ்டார்டிங் ஃபைவ் ஜி உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எல்லா செட்டுமே வச்சிருக்கிறோம். எட்ஜ் டிஸ்பிளேல ஸ்டார்டிங் நம்மள்ட்ட பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபாயிலிருந்து எட்ஜ் டிஸ்பிளே இருக்குது. எல்லாமே தெளிவான கண்டிஷனில் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக புதுசு மாதிரி இருக்கும். எந்த குறையும் இருக்காது, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இந்த வீடியோவில் சில மாடல்களுக்கு மட்டும் ப்ரைஸ் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ராப் பண்ணுறோம். அந்த மாடல்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு அந்த மாடல் தேவைப்பட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரியல்மி லெவன் ப்ரோ ப்ளஸ் இதெல்லாம் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மெகா பிக்சல் கேமராவில் நம்ம கொடுக்குற விலை பதினேழாயிரம், இருபதாயிரம், eight two five six, twelve two five six. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் ப்ரோ நம்ம கொடுக்குற விலை இருபதாயிரம் ரூபா, box full kit brand new unused. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா F twenty seven pro plus நம்ம கொடுக்குற விலை இருபதாயிரம் ரூபா, box full kit brand new with brand வாரண்டியோட வந்துடும். அதுலேயே எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் நம்ம கொடுக்குற விலை உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஓப்போவில் Oppo Reno eleven, Oppo Reno eleven pro, Oppo Reno டென்னு எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. டென் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெவன் ப்ரோ வந்து நம்ம கொடுக்குற விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதிலே டுவெல் ப்ரோ எடுத்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற விலை இருபத்தி ஆறு ஐநூறுக்கு தரலாம். டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸில் பிராண்ட் நியூவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் சிவி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு iPhone sorry Mi fourteen C V கொடுக்கலாம். இது ஒர்த்தபிளான மாடல், அருமையான பீஸ், தங்கமான செட்டு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபுல் கிட் நம்ம கொடுக்குற விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன் இந்த மாதிரிலாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டு மட்டும் பதினெட்டாயிரம் ரூபா, box full kit twelve G B RAM two fifty six G B இருபதாயிரம் ரூபா, பிராண்ட் நியூ கண்டிஷன், பத்து மாதத்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டி வரும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா fifty pro twelve two five six with பத்து மாதம் பிராண்ட் வாரண்டியோட நம்ம கொடுக்குற விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் தேர்ட்டி ஃபியூசன், இவன் Snapdragon triple eight box full கிட்டோட brand new condition நம்ம கொடுக்குற விலை எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி நைன் ப்ரோ நம்ம கொடுக்குற விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, box full kit V twenty nine nineteen thousand rupees, பக்கா கண்டிஷன், பிராண்ட் நியூ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Vivo Y three hundred plus latest model பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஒன் இயர் வேரண்டியோட. விவோ எக்ஸ் நைன்ட்டி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பாக்ஸ் ஃபுல் கிட்டோட twelve two five six brand நியூவாக இருக்கும். அதிலே வி தேர்ட்டி இ நம்ம கொடுக்குற விலை பதினேழாயிரத்தி எட்நூறுவா, செவன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு தான். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒய் டூ ஹண்ட்ரட் ப்ரோ பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு box full kit with brand new with வேரண்டியோட. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐக்யூவில் Neo nine pro sorry nine pro இது எட்ஜ் டிஸ்பிளே கிம்பிள் கேமராவில் ஒர்த்தான செட்டு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட தரோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐயில் நம்மள்ட்ட லெவன் அல்ட்ரா இருக்குது. லெவன் அல்ட்ரா இருபத்தி எட்டு ஐநூறுக்கு தரலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ப்ரோ இருக்குது, தேர்ட்டின் ப்ரோ இருக்குது. இது நம்ம கொடுக்குற விலை முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரலாம் பிராண்ட் நியூ கண்டிஷனில். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூ டுவெல்லில் ரெண்டு வேரியண்ட்டுமே அவைலபிள் இருக்குது. நாற்பத்தி மூணு, நாற்பத்தி அஞ்சு எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். விவோவில் வி ஃபார்ட்டி இ இருக்குது. நம்ம கொடுக்குற விலை இருபத்தி மூணு ஐநூறு, ஒன் இயர் வேரண்டி. அதுலேயே we thirty இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு one year warranty twelve two five six தரலாம். We thirty bro இருக்குது, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு twelve two five twelve brand new அன்யூஸ்டில் இருக்குது. இதெல்லாமே ரெகுலர் கலெக்ஷன்ஸ் தான். இதுக்கப்புறம் ஸ்டாக்ஸ் வர்றப்பவும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். இப்போ வந்து ஃபுல் வீடியோ எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா சில மாடல் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். அந்த மாடல் உங்களுக்கு பிடிக்குதான்னு பார்க்கறதுக்காக தான் நான் ஃபுல் டீட்டெயிலாகவே அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நத்திங்கில் நம்மள்ட்ட இருக்கிறது நத்திங் ஒன்று பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. எல்லாமே தெளிவான கண்டிஷன், நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங் டூ ஏ இருக்குது. டூ ஏ எல்லாமே பிராண்ட் வாரண்டியோட பிராண்ட் நியூ கண்டிஷன் உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா, இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டூ ஃபைவ் சிக்ஸில் வித் கம்பெனி வாரண்டி பத்து மாதத்துக்கு மேலே இருக்கிற செட்டு. நம்ம பார்க்க போகிற மாடல் ஒன் ப்ளஸில் Nord four latest model latest set brand new eight two five six mobile மட்டும் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா அதுலேயே box full kit with brand நியூவோட eight one twenty eight இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் கிட்டோட ஃப்ரெஷ்ஷாக தரலாம் நார்டு சிஇ ஃபோர் லைட்டு உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டு பிராண்ட் நியூவாக வர ஒர்த்தான செட்டு பிராண்ட் நியூ கண்டிஷன் பதினோரு மாதம் பிராண்ட் வாரண்டி அதுக்கப்புறம் நார்டு சிஇ த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் நம்ம கொடுக்குற விலை பதினாலாயிரம் ரூபா on screen finger print Snapdragon seven eight டூவில் ஒர்த்தான செட்டு தரமான பீஸு செட்டு மட்டும்தான் வரும் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தரலாம் இதுவும் செட்டு மட்டும்தான் ஒர்த்தான பீஸ் பக்கா கண்டிஷன் தரமாக இருக்குது Nord CE three lite one nought eight mega pixel கேமராவில் பெரிய டிஸ்பிளேல ஒர்த்தான செட்டு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம கொடுக்குற விலை பதிமூணாயிரத்தி எட்நூறுவா தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு தரலாம் OnePlus ten R ten R hidden rate போட்டு விட்றோம் டென் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் நம்ம கொடுக்குற விலை பதினேழாயிரம் ரூபாய்க்கும் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா eight one twenty eight box full kit with brand வாரண்டியோட பதினாறாயிரம் வரைக்கும் தரலாம் பிராண்ட் நியூ கண்டிஷன் ஆர்டி நம்ம கொடுக்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபுல் கிட்டோட பதினெட்டாயிரம் ரூபா டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் எயிட் எயிட்டெல்லாம் இந்த கண்டிஷன் இந்த கலரில் கிடைக்காது box full kit with original சார்ஜரோட eight twelve two five six நம்ம கொடுக்குற விலை பதினெட்டாயிரம் ரூபா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா OnePlus eight pro eight pro வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் மட்டும்தான் தெளிவாக நீட்டாக தங்கமாக இருக்குது பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தர எயிட் ப்ரோவை with twelve GB RAM two fifty six GB mobile மட்டும்தான் ஸ்கின்னு பவுச்சு கேபிள் ஹெட்ஃபோனோட நைன் ப்ரோ இருக்குது twelve GB RAM two fifty six ஜிபியில் edge டிஸ்பிளேல ஒர்த்தபிளான ஐட்டம் இதோட விலை நம்ம கொடுக்குற விலை இருபதாயிரத்தி ஐநூறுரூவா டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு OnePlus nine pro brand new condition eight eight pro nine nine pro எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கேட்டகரியில் மோட்டோவில் ஒர்த்தபிளான மாடல்ஸ் அருமையான பீஸ் மோட்டோவில் Edge forty Neo box full kit with brand வாரண்டியோட பதினேழாயிரத்தி எட்நூறு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா Moto Edge thirty Fusion Snapdragon triple eight ப்ராசஸரில் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பாக்ஸ் வித் ஒரிஜினல் சார்ஜரோட தரலாம் பீஸ் லைட் ஸ்க்ராச்சஸ் அதனால விலை கம்மி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு மோட்டோ எட்ஜ் தேர்ட்டி அல்ட்ரா அதுக்கப்புறம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு Moto Edge thirty Ultra box full kit with original சார்ஜரோட இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு OnePlus eleven R twelve GB RAM five two two fifty six GB phone மெமரியோட brand new condition தான் பேக் டோர் மட்டும் கிராக்கு அதனால ரேட்டு கம்மி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y two hundred pro edge டிஸ்பிளேல விலை கம்மி நம்ம கொடுக்குற விலை பதினஞ்சாயிரத்தி எட்நூறுரூவா பாக்ஸ் வித் ஒரிஜினல் சார்ஜரோட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹானரில் எக்ஸ் நைன் பி இது eight GB RAM two fifty six GB ஐயாயிரத்தி எட்நூறு mAh battery Snapdragon six point ஒனில் வர செட்டு பாக்ஸ் வித் கேபிளோட நம்ம கொடுக்குற விலை பதினேழாயிரத்தி ஐநூறு அதுக்கப்புறம் ரியல்மி லெவன் ப்ரோ பதினாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு edge display one nought eight mega pixel கேமராவோட ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியோட ஒர்த்தான செட்டு இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஹானர் நைன்ட்டி ஃபைவ் ஜி உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் ஒன்று five thousand two hundred mAh battery அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது twelve GB RAM five twelve GB phone memory five twelve ஜிபியில் இந்த பட்ஜெட்டில் இந்த மாடல் அடிச்சுக்க வேறு செட்டே கிடையாது அதுக்கப்புறம் brand new unused one year வேரண்டியோட Realme thirteen plus பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Oppo F twenty seven five G பதினேழாயிரம் ரூபாய்க்கும் தரலாம் இதெல்லாமே பிராண்ட் நியூவான ஒர்த்தான தங்கமான piece Dimensity six thousand three hundred processor இந்த மாடல் இது Dimensity seven thousand three hundred energy processor இதுவும் ஒர்த்தபிள் வேற லெவலில் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரியல்மி ஜிடி சிக்ஸ்டி Twelve GB RAM two fifty six GB box full kit with brand வாரண்டியோட நம்ம கொடுக்குற விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் விவோவில் எக்ஸ் செவன்ட்டி ப்ரோ பக்கா கண்டிஷன் தங்கமான பீஸ் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எட்ஜ் டிஸ்பிளேல இந்த மாடல் ஒர்த்தான model. iQOO Neo seven pro இருபதாயிரம் ரூபா. தெளிவான பீஸ், நீட்டான condition, Snapdragon eight gen ஒன்னில் வந்துடும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve GB RAM two fifty six GB இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதுவும் box full kit with brand வாரண்டியோட வந்துடும். ஐக்யூ நியோ நைன் ப்ரோ நம்ம கொடுக்குற விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான பீஸ், கிடைக்காத ஐட்டம், தரமான item. Snapdragon eight gen two. iQOO ninety நம்ம கொடுக்குற விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இந்த மாடலும் ஸ்னாப் டிராகன் எயிட் ஜென் ஒன்னில் ஒர்த்தபிள் அருமையாக இருக்கிற கேமரா சூப்பராக இருக்க செட்டு செம்மையான மாடல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை எம்ஐயில் தேர்ட்டீன் தேர்ட்டின் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம். Twelve GB RAM two fifty six GB AMOLED L E D on screen fingerprint one nought eight mega pixel camera MediaTek Dimensity ஆறாயிரத்தி எண்பது ப்ராசஸரில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Poco F four Snapdragon eight செவன்ட்டியில் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போக்கோ எஃப் ஃபோர் கொடுக்கலாம். அதுலேயே டுவெல் ஜிபி ரேம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். Box full kit with original சார்ஜரோட. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக்கோ எக்ஸ் ஃபைவ் ப்ரோ நம்ம கொடுக்குற விலை பதிமூணாயிரம் ரூபா, தேர்ட்டீன் தௌசண்ட் கொடுக்கலாம். Six GB RAM one twenty eight GB. அதுலேயே வந்து eight GB RAM one twenty eight GB fourteen தௌசண்ட்க்கு தரலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே பதினாலாயிரம் ரூபாய்க்கு. இது Snapdragon seven seven eight G plus ப்ராசஸரோட one twenty Hertz refresh rate five thousand mAh பேட்டரியோட கேமிங்க்கு ஒர்த்தான மாடல். போக்கோ எஃப்ஐ பதினேழாயிரம் ரூபாய்க்கு. போக்கோ எஃப்ஐயும் உங்களுக்கு ஒர்த்தபிளான piece, Snapdragon seven gen டூவில் வரும், பக்கா கண்டிஷன் தங்கமான பீஸ். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரும் அவைலபிள் இருக்குது, ப்ளூ கலரும் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐயில் Note twelve pro plus two hundred mega pixel five thousand mAh பேட்டரியோட ஒர்த்தாக இருக்கும், தங்கமான செட்டு, தரமான பீஸ். நம்ம கொடுக்குற விலை பதினாறாயிரம் ரூபாய்க்கு செட்டு மட்டும். Eight two five six box charger நூற்றி இருபது வாட் சார்ஜரோட பதினேழாயிரத்தி எட்நூறுவாய்க்கு எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ். எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு சின்ன நகைக்கிறவங்க கூட இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக்கோவில் இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஐயில் Note thirteen pro plus edge டிஸ்பிளேவோட இருபதாயிரம் ரூபாய்க்கு two hundred mega pixel camera edge display on screen fingerprint ஒர்த்தபுளான piece, தங்கமான செட்டு, பக்கா கண்டிஷன், பாக்ஸ் வித் நூற்றி இருபது ரூபா சார்ஜரோட வந்துடும். அதுக்கப்புறம் போக்கோவில் எஃப் சிக்ஸ் கிடைக்காத லேட்டஸ்ட்டு புதுசு ஒர்த்தான model, Snapdragon eight S gen three five thousand mAh பேட்டரியோட eight two five six நம்ம கொடுக்குற விலை இருபதாயிரம் ரூபா, டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மாதம் பிராண்ட் வாரண்டியோட Moto Razr forty flip type phone உங்களுக்கு ஃபோ சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச்சஸ் டிஸ்பிளேவோட four thousand two hundred mAh பேட்டரியோட உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென் ஒன்றில் நம்ம கொடுக்குற விலை இருபத்தி ஆறு ரூபா, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தரலாம். இன் மோட்டோ ரேசர் ஃபார்ட்டி ஒர்த்து தங்கம் தரமான பீஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Realme P one pro edge display latest model Snapdragon six gen ஒன்று five thousand mAh battery box full kit with வேரண்டியோட நம்ம கொடுக்குற விலை உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு P one pro latest model ஒர்த்தான பீஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் பேலன்ஸ் இருக்கிற மாடல்ஸில் OnePlus nine R twelve two five six நம்ம கொடுக்குற விலை பதினாறாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் நைனு Eight one twenty eight AMOLED L E D on screen finger print பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரலாம். ஒர்த்து வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா OnePlus Nord twelve G B RAM two fifty six G B நாலு பீஸ் இருக்குது. இதோட விலை நம்ம கொடுக்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபா, தேர்ட்டீன் தௌசண்ட் கொடுக்கலாம். OnePlus Nord twelve G B RAM two fifty six G B variant. அதுலேயே ஒன் ப்ளஸ் நார்டு டூ உங்களுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டு வித் சார்ஜரோட ஒர்த்தபிள் அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா eight G B RAM two fifty six G B phone மெமரியோட ஒர்த்தபிளான Nord CE three light பதினாலாயிரம் ரூபா, ஃபோர்டீன் தௌசண்ட் ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்போவில் ரினோ எயிட் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஓப்போ ரினோ எயிட்டு ஒர்த்து வேறு லெவலில் இருக்கும். விவோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது T three sorry T two T two வந்து சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்டு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா, six eight one twenty eight பன்னெண்டாயிரம் ரூபா. ரெண்டுமே box full kit with brand வாரண்டியோட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது விவோ வி டுவெண்ட்டி த்ரீ பதிமூணாயிரம் ரூபாய்க்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட். அதே பதிமூணாயிரம் ரூபாய்க்கு டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ். இந்த கலர் கிடைக்காது, பேக் டோரில் இங்கே கிராக் இருக்குது, அதனால பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தரலாம். மற்றபடி பீஸு தங்கம். Vivo V twenty three five G dual punch hole front கேமராவில் ஒர்த்தபிளான மாடல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி தரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா Y hundred box full kit with brand வாரண்டியோட தரமாக தெளிவாக தங்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டி ஒன் ப்ரோ இதுவும் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட தெளிவான பீஸ், நீட்டான கண்டிஷன். நம்ம கொடுக்குற விலை பதினோராயிரத்தி எட்நூறுரூவா. Eight G B RAM one twenty eight G B box full kit with அறுபத்தாறு வாட் சார்ஜர் இருக்குது. விவோவில் V twenty five pro edge டிஸ்பிளேல நம்ம கொடுக்குற விலை பதினாறாயிரம் ரூபா, சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு பிராண்ட் நியூ கண்டிஷன் அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போகிற மாடல் பத்து ரூபாய்க்கு ஃபைவ் ஜியில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட பிராண்ட் நியூ கண்டிஷனில் உங்களுக்கு ஐக்யூ ஜெட் நைன் லைட்டு கொடுக்கலாம் வித் வேரண்டியோட உங்களுக்கு ஒர்த்தபிள் பிராண்ட் நியூ கண்டிஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒர்த்தான பீஸ் ரியல்மி நைனு, இது நைன் தௌசண்ட்க்கு box full kit with on screen finger பிரிண்டோட ஒர்த்தாக இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளேல ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு Oppo Reno eight T five G, இதுவும் one nought eight mega pixel கேமராவில் ஒர்த்தபிளான பீஸ், தங்கமான செட்டு. இது latest model Realme Narzo seventy turbo பதினஞ்சாயிரம் ரூபா, fifteen thousand brand new one year வேரண்டியில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்சோ செவன்ட்டி எக்ஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் ஜியில் ஒர்த்தான பீஸ், அருமையான பீஸு, ஆன் ஸ்க்ரீன் ஃபிங்கர் பிரிண்டோட வர செட்டு. நார்சோ செவன்ட்டி வந்து நம்ம கொடுக்குற விலை பதிமூணாயிரம் ரூபா. இதுவும் ஃபைவ் ஜியில் ஒர்த்தான பீஸ், பக்கா கண்டிஷன், பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். Oppo A three five G இது ரகட் ஃபோனு, இதுவும் ஒர்த்தான ஃபோனு, பாக்ஸ் ஃபுல் கிட்டோட பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும், பியூர் இந்தியன் ஃபைவ் ஜி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ ஏ த்ரீ ப்ரோ இதுவும் ஃபைவ் ஜியில் ஒர்த்தான set, eight G B RAM two fifty six G B பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறுவா, டுவெல் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y fifty eight brand new with பத்து மாதம் பிராண்ட் வாரண்டியோட பதினாலாயிரத்தி எட்நூறுரூவா. அதுக்கப்புறம் டி த்ரீ எக்ஸ் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி பதிமூணாயிரம் ரூபா, box full kit with brand நியூவோட. அதுக்கப்புறம் பதிமூணாயிரத்தி எட்நூறுவாய்க்கு Oppo F twenty seven five G eight two five six தெளிவான பீஸு, அதுலேயே பாக்ஸ் பீஸு பதினாலாயிரத்தி எட்நூறுவா வித் பிராண்ட் வாரண்டியோட. ஐக்யூவில் Neo six Snapdragon eight seventy ஒர்த்தான பீஸ் பதினஞ்சாயிரம் ரூபா, ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கும். பதினாலாயிரம் ரூபாய்க்கு iQOO nine S E Snapdragon triple eight processor, இதுவும் AMOLED L E D on screen finger print iQOO Neo nine sorry Neo seven இது Dimensity processor eight thousand two hundred processor box full kit நூற்றி இருபது வாட் சார்ஜரோட பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்தபிளான பீஸ் ஆமோலெட் டிஸ்பிளேயோட வர ஐட்டம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இது பியூர் கேமிங்காக வர set Realme GT three T இருக்குது ரியல்மி ஜிடி நியோ டூ இருக்குது இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பதினாலாயிரம் ரூபா ஃபோர்டீன் தௌசண்ட் தரலாம் Realme GT three T Snapdragon eight seventy அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா Realme GT Neo two twelve two five six பதினாறாயிரம் ரூபாய்க்கு தரலாம் ஒர்த்தபிளான பீஸ் இதுவும் ஸ்னாப் ட்ராகன் எயிட் செவன்ட்டியில் வரும் அதுக்கப்புறம் ஸ்னாப் ட்ராகன் ட்ரிபிள் எயிட் ப்ராசஸரில் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு twelve GB RAM two fifty six GB நூற்றி இருபது வாட் சார்ஜரோட Mi eleven T Pro Xiaomi processor ஒர்த்தான செட்டு இது Poco X six Neo latest model ஒர்த்தான பீஸ் பன்னெண்டாயிரம் ரூபா வித் பிராண்ட் வாரண்டியோட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பியூர் இந்தியன் ஃபைவ் ஜியில் Tecno Camon twenty Pro with brand வாரண்டியோட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு Infinix Note thirty Note thirty eight two five six one nought eight mega pixel camera ஒர்த்தான பீஸ் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா Infinix Note forty X twelve two five six brand new unused box full கிட்டோட நம்ம கொடுக்குற விலை பத்தாயிரத்தி ஐநூறுரூவா டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸில் இதெல்லாம் வேற லெவல் மாடல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ நோட் டுவெல் ப்ரோ பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு eight one six one twenty eight box full kit with AMOLED டிஸ்பிளேயோட வர செட்டு எம்ஐயில் Note eleven Pro plus five G box full kit brand new condition பன்னெண்டாயிரம் ரூபா இதுலேயே வந்து செட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது அதுக்கப்புறம் ஒர்த்தபிளான model Mi K fifty i K fifty Pro நம்ம கொடுக்குறவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தரலாம் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸ் சாரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Mi Note twelve Snapdragon ப்ராசஸரில் வந்துடும் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கே டுவெண்ட்டி ப்ரோ வந்து எடுத்தீங்க அப்படின்னா MediaTek Dimensity eight thousand hundred ப்ராசஸரில் வரும் இதுவும் ஒர்த்தபிள் வேறு லெவலில் இருக்கும் நம்ம கொடுக்குற விலை பதினோராயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம் பக்கா கண்டிஷன் கே ஃபிஃப்டி ப்ரோ பன்னெண்டாயிரம் ரூபா கே ஃபிஃப்டி ஐ பதினோராயிரத்தி ஐநூறுரூவா இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ நோட் டுவெல் பன்னெண்டு ரூபா brand new unused box full kit with வேரண்டியோட இது வந்து பார்த்தீங்கன்னா Poco X five eight GB RAM two fifty six GB பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தரலாம் பியூர் இந்தியன் ஃபைவ் ஜியில் ஒர்த்தான பீஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ஏ செவன்ட்டி நைன் பன்னிரெண்டாயிரம் ரூபா pure Indian five G eight one twenty eight அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு ஏ ஃபிஃப்டி நைனு பத்தாயிரம் ரூபாய்க்கு Vivo T two X five G அதே மாதிரி ஒய் டுவெண்ட்டி எயிட்டு பத்தாயிரம் ரூபா ஃபைவ் ஜி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் டுவெண்ட்டி எயிட்டு செட்டு மட்டும் எயிட் ஜிபி ரேம் பத்தாயிரம் ரூபா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐக்யூ ஜெட் சிக்ஸ் லைட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் ஜி பாக்ஸ் சார்ஜரோட பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் ஜி இதெல்லாம் ஒர்த்தபிளான மாடல் ஃபைவ் ஜியில் விலை கம்மி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு X seven five G X seven Max LED display AMOLED display அருமையாக இருக்கும் இந்த மாதிரி சாம்சங் எடுத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியோட உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் ஜி பதினோராயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஃபைவ் ஜி இது M thirty three five G இது M fifty three five G Vivo V twenty one E five G பத்தாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ ஏ செவன்ட்டி எயிட் பத்தாயிரம் ரூபா. iQOO Z three eight two five six பத்தாயிரம் ரூபா. Six one twenty eight box பீஸும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளேல விலை கம்மி, பதினாறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு Oppo Reno eleven box full கிட்டோட அருமையாக இருக்கும். தரமான பீஸ், தங்கமான செட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி. அதுக்கப்புறம் ஃபைவ் ஜியில் விலை கம்மியாக எங்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டோவில் ஜி செவன்ட்டி ஒன் ஒன்பதாயிரத்தி முந்நூறுவாய்க்கு ஃபைவ் ஜியில் ஒர்த்தபுளாக இருக்கும். அதிலே ஜி சிக்ஸ்டி டூ எடுத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா five G. G thirty four எடுத்து ஃபிஃப்டி ஃபோர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு five G. G sixty four பதினோராயிரத்தி இரநூறுவா. இது எல்லாமே மோட்டோவில் ஒர்த்தபுளான கலெக்ஷன்ஸ், அருமையான பீஸ். இல்லை மோட்டோவில் பழைய மாடலாக இருந்தாலும் விலை கம்மி வேணும் அப்படின்னீங்கன்னா எட்டு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஏழாயிரம் ரூபாய்க்கு Moto G thirty two five G ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் பழைய model G power G power வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த வாட்டி கொடுக்கலாம். பீஸ் தெளிவாக இருக்கும், நாலு பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஒர்த்தபுளான பீஸ். மீடியா டெக் டைமென்சிட்டி ஆறாயிரத்தி முப்பது ப்ராசஸரில் வரும். அதிலே ஜி செவன்ட்டி டூ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரலாம். இதுவும் ஒர்த்தபுள் அருமையாக இருக்கும். ஜி ஸ்டைலிஷில் பீசஸ் கம்மியாக தான் இருக்குது. ஜி ஸ்டைலிஷ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ தரலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரலாம். அக்வாஸில் பீஸ் கம்மியாக தான் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் த்ரீ ஏ எக்ஸ்எல் ஏழாயிரம் ரூபா. ஒன் விஷன் வேற லெவல் மாடல் ஏழாயிரம் ரூபா. போக்கோ எஃப் ஒன் ஆறாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன்ட்டி வந்து நம்ம கொடுக்குற விலை பத்தாயிரம் ரூபாய்க்கு செவன்ட்டி தரலாம். செவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதுலேயே சிக்ஸ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற விலை ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரலாம். எல்லாமே ஒர்த்தபிள் கண்டிஷன், கிளியராக ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக இருக்கும். நம்ம ஒர்த்தான பல்முடா நம்மள்ட்ட அவைலபிள் இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா குவான்டிட்டியாக இருந்தது எல்லாத்தையுமே விற்றுட்டோம், நிறைய வச்சுருந்தோம், இப்போ எல்லாத்தையும் விற்றுட்டோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ், பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம். ஒரு சின்ன சின்ன நைல் ஸ்க்ராச்சஸ் இருக்கும், அதனால டென் தௌசண்ட்க்கு தரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன அழுக்குகள் இருக்கும், அந்த அழுக்குகள்னால தான் விலை குறைவு. மற்றபடி பீஸு தங்கமான பீஸ், லைட்டாக சின்ன சின்ன அழுக்குகள் இருக்கும். டென் தௌசண்ட்க்கு தரலாம். இது கேமரா கிளாரிட்டி வேறு லெவலில் இருக்கும், டிஸ்பிளே கிளாரிட்டி அருமையாக இருக்கும். பொருள் தெளிவாக நீட்டாக தங்க மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது. குவான்டிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பீசஸ் இருக்கும். மற்ற எல்லாத்தையும் விற்றுட்டோம். வேணும்னாலும் நம்ம திருப்பி அடுத்த ஸ்டாக்ஸ் வரும்போது நம்ம அப்டேட் பண்ணலாம். இது ஏன் பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் கிட்டத்தட்ட ஆன்லைனில் எழுபதாயிரம் ரூபா காட்டுவாங்க. கேமரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் இருக்கும், அந்த லெவலுக்கு கேமரா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா கிளாரிட்டியும் இந்த லெவலில் இருக்கும். செட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸுக்கும் சூப்பராக இருக்கும், காம்பேக்டிவாக இருக்கும். செட்டு கண்டிஷன் வேறு லெவலில் இருக்கிறங்காட்டிக்கு இந்த ப்ரைஸு. இது abroad unit six G B RAM one twenty eight G B phone மெமரியோட Japanese phone. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ராட் யூனிட்ல நம்மள்ட்ட இப்போ கையில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது தான். ஏன்னா அப்ராட் ஓப்பன் ஆனதுக்கு தான் ஸ்டாக்ஸ் வரும். எல்ஜியில் வி ஃபார்ட்டி திங்க் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Sony ten mark four Jio support பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. Sony five mark two Jio support பதிமூணாயிரம் ரூபா. Zone Sony five mark three Jio support பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா.
Sony Xperia one Mark two பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. இதுதான் சோனியில் அவைலபிள் இருக்குது. நியூ ஸ்டாக்ஸ் வந்தோன்னே பிரம்மாண்டமாக எப்பவும் போல் அப்டேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சலில் நம்மள்ட்ட என்னமெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக்சல் சிக்ஸ் ஏ இருக்குது, டெமோ பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. பிக்சல் செவன் ஏ இருக்குது, இந்தியன் பாக்ஸ் பீஸ் இருபத்தி ரெண்டாயிரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் சிக்ஸ் இருக்குது பதினேழாயிரத்தி ஐநூறு. பிக்சல் சிக்ஸ் ப்ரோ இருக்குது இருபத்தி அஞ்சு. அதுலேயே டூ ஃபைவ் சிக்ஸும் இருக்குது இருபத்தி ஏழு. பிக்சல் செவன் ப்ரோ இருக்குது இருபத்தி அஞ்சு ரூபா, கிளாஸ் சேஞ்சு. அதுலேயே பிராண்ட் நியூ இருக்குது முப்பதாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் எயிட் பிராண்ட் நியூ இருக்குது முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா. Pixel eight A brand new with வேரண்டியோட முப்பத்தி ஓராயிரம் ரூபா. இது எல்லாமே பிக்சல்ஸில் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கிற மாடல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாம்சங்கில் என்னென்ன மாடல்லாம் இருக்குன்னா எஸ் டென் இருக்குது பதிமூணாயிரம் ரூபாய்க்கு. எஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் இருக்குது, சாரி எஸ் டென் ப்ளஸ் பதிமூணு, எஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் பதினாறு, எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம். Snapdragon process sorry Exynos processor five G AMOLED with on screen finger பிரிண்டோட பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஏ ஃபிஃப்டீனில் எல்லா மாடலுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே எயிட் ஜிபி ரேம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஏ டுவெண்ட்டி ஃபைவ் தரலாம், பிராண்ட் நியூ டெமோ யூனிட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா A A fifteen, A twenty five, அதுக்கப்புறம் A thirty five. A thirty five வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதாயிரரூவா ஒன் டுவெண்ட்டி எயிட்டு, இருபத்தி மூணாயிரரூவா two five six. A fifty five எடுத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாயிரரூவா one year warranty brand new. அதுக்கப்புறம் ஏ ஃபிஃப்டி ஃபோர் எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா box full kit brand new. சாம்சங்கில் இந்த மாடல் எல்லாமே கொஞ்சம் ஸ்பெக் ஜாஸ்தியாக இருக்கிற மாடல் தான். எஃப் ஃபிஃப்டி ஃபோர் பதினாறாயிரம் ரூபா, one nought eight eight two five six. F fifty five இருபதாயிரம் ரூபா, twelve two five six box full kit brand new. அதுக்கப்புறம் எம் ஃபிஃப்டி ஃபைவ் உங்களுக்கு eight one twenty eight brand new Snapdragon processor பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி ஒன்று உங்களுக்கு எஸ் டுவெண்ட்டி ஒன் நம்ம கொடுக்குற விலை பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எஸ் டுவெண்ட்டி ஒன் தரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி டூ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம். எஸ் டுவெண்ட்டி டூ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம். எஸ் டுவெண்ட்டி த்ரீ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரலாம். எஸ் டுவெண்ட்டி த்ரீ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ் பக்கா கண்டிஷனில் தங்க மாதிரி தெளிவாக நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி இருக்கும். எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ பதினஞ்சாயிரம் ரூபா, எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி டூ அல்ட்ரா நாற்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கா கண்டிஷன் தெளிவான பீஸ் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஐஃபோனில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எக்ஸஸ் தரலாம். Battery hundred percentage two fifty six G B இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐஃபோன் டுவெல் தரலாம். Battery eighty six one twenty eight. iPhone thirteen இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். Battery seventy nine one twenty eight G B iPhone thirteen. iPhone தேர்ட்டீன்லேயே உங்களுக்கு டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா, battery eighty five percentage. iPhone ஃபோர்டீனில் battery உங்களுக்கு எயிட்டி த்ரீ பர்சன்டேஜோட ஒர்த்தபுளான piece one twenty eight G B நம்ம கொடுக்குற விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபா, தேர்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு தரலாம். இது எல்லாமே இப்போ நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கிற மாடல்ஸ். அது போகவும் எக்கச்சக்கமான மாடல்ஸ் எப்போவுமே நம்மள்ட்ட அவைலபிள் வந்துட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டேப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்கச்சக்கமான பீசஸ் கொடுத்துருக்குறோம். நம்ம யூஸுக்கும் இதை தான் வச்சிருக்கோம். சவுண்ட் எஃபெக்ட் கிளாரிட்டி எல்லாமே அருமையாக இருக்கும். படிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு ஒர்த்தான செட்டு, ஒர்த்தான பீஸ், பக்கா கண்டிஷன். இதோட ப்ரைஸ் நம்ம கொடுக்குற விலை உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஆறாயிரத்தி எட்நூறுவா. டேப் குவான்டிட்டியாகவும் நம்மள்ட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது.
இது போக எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்போவுமே வரும். அது எல்லாமே நம்ம ரெகுலராக வீடியோ வீக்லி ஒன்ஸ் போட்டுகிட்டே தான் இருப்போம். அடுத்தடுத்த ஸ்டாக்ஸ் எடுக்கும்போது அதை பற்றி மட்டும் வீடியோ போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் கடையோட ஃபுல் அப்டேட் பெரிய வீடியோவாக போட்டிருக்கிறோம். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஸ்டாக் எடுக்கிறோமோ அதோட வீடியோ மட்டும் நம்ம அப்டேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் போயும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வெப்சைட் அனுபவம் இல்லாதவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நாலு நம்பர் வச்சுருக்கோம். எந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் கால் பண்ணிங்கனாலும் எங்கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே சின்ன சின்ன வீடியோவாக சேவ் பண்ணி வச்சுருப்போம். அதை அப்படியே உங்களுக்கு அனுப்பி விடுவோம். அந்த வீடியோவில் ப்ரைஸோட போட்டிருப்போம், டீட்டெயில் எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்போம். அதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகி உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கிற வரைக்கும் பார்த்து ஓகேனா அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போட்டுட்டு அட்ரஸ் போட்டு விடுங்க. எந்த ஊராக இருந்தாலும் பார்சல் போடலாம், எந்த குறையும் இருக்காது. நம்ம பொருள் தரமாக தெளிவாக நீட்டாக தங்க மாதிரி ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி தான் இருக்கும். குறைங்கிறது நம்மள்கிட்ட வராது. எந்த செட் எடுத்தீங்கனாலும் முன்னாடி ஸ்கின்னு இல்லை டெம்பர் போட்டு பவுஸ் போட்டு பாக்ஸு சார்ஜர் ஹெட்ஃபோன் மேக்ஸிமம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஹெட்ஃபோனுக்கு பதிலாக நம்ம ஏர்பேட்ஸ் உள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். ஏர்பேட்ஸ் எல்லாத்துக்குமே இனிமேல் இந்த மாதிரி ஏர்பேட் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இது யூசேஜுக்கும் நல்லா தான் இருக்குது, நீட்டாக தான் இருக்குது. அதனால இது இப்போ நம்ம ஆஃபர் பண்ணுறோம். அது போக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்தங்காட்டிக்கு இந்த ஒரு மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி டெம்பர் இல்லாட்டி எட்ஜ் டிஸ்பிளே ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னா முன்னாடி ஸ்கின் ஒட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம முடிவெடுத்திருக்கோம். தாராளமாக வாங்க, ஒட்டி வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மொபைல் பார்க்குறாங்க, மொபைல் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் மொபைல் மேஜிக்ஸ். சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவில் ரேட்டு கொடுத்துருக்கிற ரேட்டு ஓகேனா அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போட்டுட்டு பார்சல் வாங்கிக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் எப்பவும் போல் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நிறைய பீசஸ் ரேட் ரொம்ப டவுன் பண்ணியிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Thanks to வாட்சிங் மொபைல் மேஜிக். சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.